அமெரிக்காவின் B-2 ரக விமானத்தை சீனா புகழ்ந்திருக்கிறது. தனது நட்பு நாடான ஈரான் மீது குண்டுகளை வீசிய விமானத்தை சீனா புகழ்ந்து தள்ளியிருக்கிறது. ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் என்று அழைக்கப்பட்ட இந்த ராணுவ நடவடிக்கை ஈரானின் அணு ஆய்வு மையங்களை தாக்கியது. இந்த நடவடிக்கையில் B-2 விமானங்கள் எங்கும் இடைமறிக்கப்படவில்லை. 7 விமானங்களும் பத்திரமாக அமெரிக்காவுக்கு திரும்பியுள்ளன. இது சீனாவின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக இதை பயன்படுத்த சீனா அமெரிக்காவை புகழ்ந்திருக்கிறது. இந்நிலையில் ரஷ்யா தனது மேம்பட்ட சுகோய் Su-57E stealth போர் விமானத்தை இந்தியாவுக்கு வழங்க முடிவெடுத்திருக்கிறது. இது சீனா, பாகிஸ்தான், அமெரிக்காவுக்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் போரின் போது india துருக்கியின் நவீன ட்ரோன்கள், சீனாவின் நவீன ஏவுகணைகள் அமெரிக்காவின் போர் விமானங்களை போட்டுத் தள்ளியது என்பது குறிப்பிடத்தக்கது. நவீன போர் விமானங்களில் மூலக்குறியீடு என்பது வெறும் கோடிங் அல்ல, அதுதான் ஒரு போர் விமானத்தின் மூளையாகும். போர் விமானம் எவ்வாறு பறக்கிறது, எதிரி ரேடாரிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, சூழலுக்கு ஏற்ப எப்படி தாங்குகிறது மற்றும் போரின் போக்கை எப்படி மாற்றியமைக்கிறது என்பதையெல்லாம் இந்த மூலக்குறியீடு தீர்மானிக்கிறது. அமெரிக்காவின் F-35 போர் விமானம் 10 மில்லியனுக்கும் அதிகமான மென்பொருள் குறியீடுகளை கொண்டுள்ளது. அதேபோல் உலகின் அதிநவீன போர் விமானமான ரஷ்யாவின் Su-57E stealth போர் விமானத்தின் மூல குறியீடுகள் மிக அதிகமாக உள்ளன. பொதுவாக ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு போர் விமானத்தை விற்கும்போது விமானத்தை மட்டுமே அளிக்கும். அந்த விமானத்தின் மூல குறியீட்டை கொடுப்பது இல்லை. இந்த நிலையில் முதன்முறையாக ரஷ்யா தனது Su-57E stealth போர் விமானத்தின் மூல குறியீட்டை முழுமையாக இந்தியாவுக்கு வழங்க முன்வந்துள்ளது. அதாவது Su-57E stealth போர் விமானத்தை இந்தியாவுக்கு ஏற்ப உருமாற்றவும், உள்நாட்டு ஆயுதங்களை ஒருங்கிணைக்கவும், அதன் செயல்பாட்டு அமைப்புகளை விருப்பப்படி மாற்றவும் ரஷ்யா அனுமதி அளித்திருக்கிறது. இது நாட்டின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கும் ஒரு துணிச்சலான நடவடிக்கையாகும். சுயசார்பு பாதுகாப்பு சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதற்கான இந்தியாவின் நீண்டகால லட்சியத்தில் இது முக்கிய திருப்பு முனையாகும். இதன் மூலம் 5ஆம் தலைமுறை ஸ்டெல்த் வகை போர் விமானங்கள் மீது india தனது ஆளுமையை நிலைநிறுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே F-35 Lightning II போர் விமானத்தை இந்தியாவுக்கு வழங்க அமெரிக்கா முன்வந்திருக்கும் நிலையில் ரஷ்யா தனது Su-57E stealth போர் விமானத்தையும் அதன் மூல குறியீட்டையும் இந்தியாவுக்கு கொடுக்க இருப்பது அமெரிக்காவுக்கு எதிரான ரஷ்யாவின் மாஸ்டர் ஸ்ட்ரோக் எனப்படுகிறது. ரஷ்யா தனது ராணுவ வான்பொருளில் 60% அதிகமானவற்றை இந்தியாவுக்கு வழங்கியுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவின் எதிர்ப்புகளையும் மீறி 2021ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு ரஷ்யா S-400 ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு மற்றும் Su-30 MKI போர் விமானங்களை வழங்கியது. ரஷ்யாவின் இந்த போர் ஆயுதங்கள் இந்தியாவின் வான்வழி பாதுகாப்பின் மையமாக விளங்குகின்றன.
india 5ஆம் தலைமுறை போர் திறன்களை விரைவாக பெறுவதற்கான வாய்ப்பை ரஷ்யா வழங்கியிருக்கிறது. ஸ்டெல்த் தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட முதல் விமானம் இதுவாகும். அமெரிக்காவின் F-35 மற்றும் சீனாவின் J-20 போர் விமானங்களை விடவும் அதிநவீன போர் விமானம் இதுவாகும். இது வான், தரை மற்றும் கடலிலிருந்து ஏவும் திறன் கொண்டதாகும். 10 டன் வரை வெடிமருந்துகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாகும். அதிநவீன ரேடாரில் சிக்காமல் தப்பித்து பறந்து இலக்குகளை துல்லியமாக தாக்கும் தொழில்நுட்பம் Su-57E போர் விமானத்தின் சிறப்பம்சமாகும். இந்தியாவின் எதிர்கால 6வது தலைமுறை விமான மேம்பாட்டுக்கான அடித்தளமாகவும் இது அமையும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.